Praise Lord. மரியே வாழ்க. இன்னைக்கு இன்னொரு முக்கியமான வித்தியாசமான ஜெபமாலை பற்றி தெரிஞ்சு கொள்ள போகிறோம். இயேசுவின் அழகிய முகம், இதோ என் அன்பு பரிசு அப்படின்னு சொல்லி இருக்கிற வெரோனிக்கம்மாள் வெயில் அவங்களுடைய ஜெபமாலை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இவங்க தான் வெரோனிக்கம்மாள். அதாவது அந்த ஜெபமாலையோட பேரே வந்து veil of Veronica rosary, veil of Veronica சாப்லெட்னு சொல்லுவாங்க. இவங்க தான் வெரோனிக்கம்மாள். கையில் வந்து ஆண்டோடைய அழகிய திருமுகத்தை பிடிச்சிட்டு இருக்காங்க. இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா இதோ என் அன்பு பரிசுன்னு ஒன்று இருக்குது. அதே மாதிரி இயேசுவின் திருமுகம் பதியப்பட்ட வெரோனிக்கம்மாவின் முக்காடு. இன்னொன்று இந்த ப்ரேயருக்கு வெரோனிக்கம்மாவின் முக்காடின் ஜெபமணி அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஆறு மணிகள் இருக்கும். அதாவது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அதுக்கப்புறம் ஆறாவது மணி மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். நம்ம எல்லாத்துக்குமே சிலுவை பாதையோட இது தெரியும். சேசு வந்து எந்த தப்புமே பண்ணாதவர், அழகா ரொம்ப வந்து திடகாத்திரமாக சிக்ஸ் டூ ஃபீட், அதாவது ஆறு அடி ரெண்டு அங்குலம், நல்லா இப்போல்லாம் நம்ம என்னமோ சிக்ஸ் பேக்ஸு அப்படியெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதை விட அவர் ரொம்ப அழகாக நல்லா திடகாத்திரமாக எல்லாருக்கும் பிடித்த மாதிரி வசீகரமாக இருப்பாராம் சேசப்பா. அப்போது எல்லாருமே அவரை வந்து தன்னுடைய உறவினர் என்றும் அவர்கிட்ட போய் உறவாடுறதுக்கு, அவரை பிடிச்சுக்கிறதுக்கு அப்படியெல்லாம் விருப்பப்படுவாங்களாம். அவரும் எல்லார்கிட்டையும் அன்பாக இருப்பாங்களாம். சின்ன பிள்ளைகள்லேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாருமே அவரை வந்து ரொம்ப அன்பாக இருப்பாங்களாம். ஏன்னா அவரோட முகம் வந்து அப்படி வசீகரமாக இருக்குமா, ஆஹ் இரக்கத்தின் முகமாக இருக்குமா, உதவுற முகமா முகமாக இருக்குமா, ஒரு கருணையின் முகமாக இருக்குமா, எல்லாருக்கும் பிடித்தமான முகமாக இருக்குமா. ரொம்ப வந்து ஆஹ் நிறைய பல அற்புதங்களையும் புதுமைகளையும், இறைமகனின் முகம் எப்படி இருக்கும்னு நம்மளுக்கு சொல்ல வேண்டியதில்லை, அவ்வளோ பிடிச்ச முகமாக இருக்குமா. எல்லாரும் அவரை வந்து கட்டி பிடிச்சுக்கணும், உறவுன்னு சொல்லிக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு ஆஹ் இருந்த ஆண்டவர் சிலுவை பாடுகளில் அவரை பயங்கரமாக துன்புறுத்துறாங்க. அதாவது வெளியில் சொல்ல முடியாத ரகசிய வாதைகள்லாம் இருக்கு. அந்த அது வந்து தனி ஜெபமாலை இருக்கு, அதை பற்றியும் பார்ப்போம். அந்த ஒரு ஒரு நாள் முழுவதும் ஒரு இரவு முழுவதும் அவரை கொடுமைப்படுத்தினது, அதுக்கப்புறம் கட்டூனில் கட்டி அடிக்கப்பட்டது, மு முள்முடி சூட்டப்பட்டது, அப்படியே சொல்லி அப்படியே சிலுவையை சுமத்து சாட்டையில் அடித்து முகம் தெரியாமல் சிதைந்து போயிருச்சாம். அதாவது ஒரு தொழு நோயாளிக்கு ஒப்பாக அவரோட முகம் கருதப்பட்டதாம். பார்க்க முடியாத கோரமா, அதாவது பரிதாபத்துக்குரிய ஒரு முகமாக மாறி அப்படியே ரத்தமும் சகதியுமாக அப்படியே தள்ளாடி வலியின் பொருட்டு முணங்கிட்டே வந்துட்டு இருந்தாராம் சிலுவை சுமந்து.
எல்லாரும் பார்க்குறாங்க, அழுகுறாங்க, எல்லாம் பார்த்து பரிதவிக்கிறாங்க. அந்த காலத்தில் இப்பெல்லாம் நமக்கு இருக்கிற மாதிரி பெண்களுக்கு சுதந்திரம் கிடையாது. யூத பெண்களுக்கு அவங்கெல்லாம் முன்னாடி வந்து எதுவும் செய்ய முடியாது. ஆனால் ஒரு பொண்ணு, முகம் தெரியாத ஒரு பெண், வெரோனிகானா முகம் தெரியாதுன்னு அர்த்தம். ஒரு முகம் தெரியாத ஒரு பெண் வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு, பாவம் யார் இவர் இவ்வளவு கஷ்டப்படுத்தியிருக்காங்க. அவர் அந்த அந்த பொண்ணுக்கு வந்து சேசு வந்து இறைவன் மகன்னு தெரியாது, அவர் தான் இறை ஆண்டவர்னு தெரியாது, எதுவுமே தெரியாது. ஆனால் அவர் கொடுமைப்பட்டு அவர் அப்படியே சிலுவை சுமந்து வரும்போது இந்த பரிதாபமாக பார்த்துட்டு அந்த பொண்ணு அழுகிறதோட நிறுத்தாம நினைக்கிறாங்க, எந்த எவ்வளோ பெரிய பாவம் வேணா செஞ்சிருக்கட்டுமே, இப்படியா கொடுமைப்படுத்துறது, இவ்வளோவா வந்து அவரை வந்து வாதப்படுத்துறது, ரொம்ப பாவமா இருக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப பரிதாபப்பட்டு என்ன பண்ணாங்களாம், நான் ஏதாவது ஒன்று அவருக்கு ஒரு ஆறுதல் கொடுக்கணும், ஏதாவது உதவி செய்யணும்னு நினைச்சாங்களாம். அந் அதாவது நான் இப்போ சொன்னேன், இப்போ இப்போ காலத்து நம்மளுக்கு இருக்க உரிமை மாதிரியெல்லாம் கிடையாது. பெண்கள் அப்படி டக்குன்னு யூத பெண்கள் முன்னாடி வர முடியாது. அங்கே ஆயுதம் ஏந்திய வீரர்கள், soldiers were standing firm with weapons, எல்லாம் ஈட்டியும் கம்பும் கத்தியும் கபடமாக நின்றுட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு பார்க்குறாங்க, எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் போய் அவருக்கு நான் உதவி செய்வேன்னு சொல்லிட்டு இந்த வெரோனிக்கம்மா, இந்த முகம் தெரியாத பெண், ஆண்டவருக்கு உறவே இல்லாதவர்கள் முன்னாடி போய் அவங்களுடைய முக்காடை எடுத்து ஆண்டவருக்கு போய் என்ன பண்ணுவாங்க இந்த வீரர்கள், சோல்ஜர்ஸ், ஒன்று என்னை அடிச்சு கொல்ல தானே முடியும், என்னை கொன்னாலும் பரவாயில்ல, நான் அவருக்கு போய் உதவுவேன்னு சொல்லி அவங்களுடைய முக்காடுல ஆண்டவருடைய முகத்தை தொடச்சா கொடுத்தாங்களாமா. இது வந்து ஆறாவது ஸ்தலம். அதாவது முதல் ஸ்தலம் வந்து சேசுவ தீர்ப்புக்குள்ளாக்கப்படுறாங்க. ரெண்டாவது வந்து சேசு மேலே சிலுவையை சுமத்துகிறாங்க. மூணாவது சேசு முதல் முறை கீழே விழுகிறார். நாலாவது தாயும் மகனும் சிலுவை பாதையில் சந்திக்கின்றார்கள். ஐந்தாவது சிமியோன் இயேசுவுக்கு உதவ தள்ளப்படுகிறார், அதாவது ஃபோர்ஸ் பண்ணப்படுறாரு இயேசுக்கு உதவ சொல்றேன். ஆறாவது பார்த்தீங்கன்னா இந்த வெரோனிக்கம்மா இயேசுவுக்கு தன்னுடைய முக்காடை கொடுத்து ஆண்டவருக்கு ஆறுதல் அளிக்கிறாங்க. அது நம்மளும் ஒரு துணியை வச்சு யாராவது நம்மளுக்கு வந்து கஷ்டப்படுறாங்களோ இல்லை கண்ணீர் அது காயமாச்சு கொடுத்தோம்னா என்ன ஆகும், அங்கே ரத்தமும் சகதியும் அந்த வேர்வை அந்த மாதிரி கரதாக இருக்கும். ஆனால் இயேசு இந்த அந்த அம்மாவுடைய தூய்மையான எண்ணத்தை பார்க்குறாரு, இருதயத்தை பார்க்குறாரு. எனக்கு என்னானாலும் பரவாயில்ல, நான் ஆறுதல் கொடுப்பேங்கிற அந்த இதயத்தை பார்த்து தான் இதோ என் அன்பு பரிசுன்னு சொல்லிட்டு அந்த அம்மாக்கு தன்னுடைய முகத்தை அப்படியே பதிய கொடுக்கிறார். இதோ என் அன்பு பரிசுன்னு. அதுதான் அழகிய திருமுகம் தான் எனது அன்பு பரிசுன்னு கொடுக்கிறார். இன்னொன்று என்னன்னா, நம்ம திரு அவைக்கு கிடைத்த முதல் திருப்பண்டம் என்னன்னா வெரோனிக்கம்மா வெயில் தான். ஆண்டவர் வந்து மொத மொத நம்மளுக்கு திரு அவைக்கு திருச்சபைக்கு கிடைச்ச முதல் திருப்பண்டம் ரெலிக் என்னன்னா வெரோனிக்கம்மா வெயில், ஆண்டோடைய அழகிய முகம், இதோ அந்த அன்பு பரிசுன்னு. இதுல இருந்து நம்ம அதனால தான் இது வந்து ஆறு மணிகள் தான் இருக்கும். சாப்லெட்ஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் இருக்கும். மீதி எல்லாம் பார்த்தீங்கன்னா டுவெல் டுவெல்லாக இருக்கும். இந்த ஜெபிக்கிற முறையுமே வித்தியாசமாக இருக்கும். நாமும் பிறருக்கு எதுவும் எதிர்பாராமல் உதவும் மனநிலையை கொடுக்கணும், அன்பு செய்யணும். எப்படி அந்த அம்மாவுடைய வெரோனிக்கம்மாவுடைய முகம் அழகிய முகமாக இருந்ததோ, எப்படி வந்து அழகிய முகம்னா நம்ம இன்னொரு முகம்னு என்ன சொல்லுவோம்னா இதயத்தை தான் சொல்லுவோம். நம்ம அகம் ரொம்ப நல்லா இருக்கணும்னு சொல்லுவோம். அந்த அம்மாக்கு அகம் ரொம்ப, இருதயம் ரொம்ப அழகானதா இருந்தது, இரக்கம் நிறைந்ததா இருந்தது. தன்னையே இழக்கிறதுக்கு ரெடியா இருக்கிற அளவுக்கு அங்க இரக்கமும் அன்பும் இருந்தது. அதற்கு தான் கடவுளை தன் அன்பு பரிசாக இதோ என் அன்பு பரிசுன்னு அவருடைய அழகிய முகத்தை, இந்த கருணையின் முகத்தை, அன்பின் முகத்தை, யாருக்கும் கிடைக்காத அந்த ஒரு பெரிய ஒரு திருப்பண்டத்தை அந்த அம்மாவுக்கு கொடுத்து இன்று அந்த அம்மாவை முன்னிலைப்படுத்தியிருக்காங்க. நாமும் அதே போல அந்த அம்மா எப்படி எனக்கு நம்ம ஒருத்தருக்கு உதவி செய்யணும்னா நிறைய யோசிக்க வேண்டியதா இருக்கு. நிறைய யோசிக்கிறோம், செய்யணுமா, அதனால நம்மளுக்கு என்ன பலன், இல்லை செஞ்சா இவன் நன்றியா இருப்பாங்களா, இது பண்ணுவாங்களா அது பண்ணுவாங்களா, நிறைய யோசிக்கிறோம். அப்படி யோசிக்க வச்சிடுறாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, எனக்கு நீங்க வந்து ஒருத்தருக்கு செய்யறது வந்து அது எனக்கே செய்த மாதிரி ஆச்சுன்னு சொல்றாங்க. ஸோ நம்மளால முடிந்த உதவிகளை எதுவும் எதிர்பார்க்காமல் செய்யறது மிகப்பெரிய பலனை கொடுக்கும். இப்போ நம்ம எல்லாரும் இந்த வெரோனிக்கம்மாவிடம் அவங்களோட இதயத்தை போல இவங்க இதை எனக்கு திருப்பி செய்வாங்க அது செய்வாங்கன்னு எதுவும் எதிர்பார்க்காமல் பிறருக்கு உதவும் மனப்பான்மையை கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நாம் அவங்க கிட்ட நம்மளை நம் மனதை மாற்ற சொல்லி ஒப்பு கொடுப்போம். இன்னொன்று, இந்த வெரோனிக்கம்மா வேல் ஜெபமாலையில வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு முக்கியமான நிறைய இடங்கள்ல நம்மளுடைய முகம் வந்து அங்கீகரிக்கப்படாது, பிடித்தமில்லாதான் இருக்கும். நிறைய பேருக்கு வந்து காக்கா பிடிக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். நம்ம நினைப்போம் நம்ம நல்லா வேலை செய்கிறோம், நம்ம நல்லா இருக்கிறோம், ஆனால் வந்து நம்ம முகம் வந்து அவங்களுக்கு பிடிக்கல, ஏதோ நம்ம மேலே ஏதோ ஒரு வெறுப்பாகவே நம்மக்கிட்ட இருக்காங்க, அன்பாகவே இருக்க மாட்டேங்கிறாங்க, எரிச்சலாக இருப்பாங்க, நம்மளுக்கு ப்ரமோஷன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய ஃபேஸ் பண்ணுவோம் குடும்பத்தில். இந்த முகம் கிடைச்சது நம்மளுக்கு நம்மளுடைய தாய் தந்தையர் கொடுத்தது, அவங்க சாயலாக தான் வருவோம். இதை மாற்றுவதோ எதுவுமே நம்மளால முடியாது. ஆனால் நிறைய இடங்கள் நம்மளோட நிறத்தினாலேயோ இல்லை முகத்தினாலேயோ ஒதுக்கப்படுகிறோம், நிறைய தள்ளப்படுகிறோம், அவமானத்துக்கு உட்படுகின்றோம். அந்த இதிலிருந்து வெளிவரத்துக்கும் இந்த வெரோனிக்கம்மா வெயிலின், அதாவது வெரோனிக்கம்மா முக்காடின் ஜெபமாலை மிகப்பெரிய பலனை தரும். அதாவது முப்பத்தி மூணு மணிகள் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உருக்கமாக ஜெபம் பண்ணும்போது, அந்த ஜெபமாலை ஜெபிக்கும் போது எந்த முகம் பிடித்தமில்லாத முகமாக இருந்ததோ, எந்த முகம் அருவருக்கத்தக்கமாக முகமாக இருந்ததோ, எந்த முகம் ஒதுக்கப்பட்டதோ அந்த முகம் ராசிக்குரிய முகமாக, அன்பின் முகமாக, ஆண்டவரின் அழகிய முகமாக, அன்பு பரிசாக மாற்றப்படும் இந்த ஜெபமாலை ஜெபிக்கிறது மூலம். நாம் இந்த நேரத்தில் இந்த வெரோனிக்கம்மாளிடம் நாம் நம்மளுடைய கருத்துக்களை பரிந்துரைப்போம். அவங்க நம்மளுக்காக வேண்டிக் கொள்ளட்டும். நாமும் அவர்கள் போல தூய இருதயத்தோடு பிறருக்கு உதவ எதையும் எதிர்பார்க்காமல் உதவி செய்தால் ஆண்டவர் தன் அன்பு பரிசை நமக்கு கொடுப்பார். அதோட நம்ம இதயமும் அழகாக மாறிவிடும். நம்ம இன்னையிலிருந்து இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி எல்லாருமே அழகிய திருமுகமாக மாறும், அழகிய இதயத்தோடு வாழுவோம். மரியே வாழ்க. Mama loves you all.